ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அந்தோ லைஃப் ஸ்டைலை பார்த்துட்ருக்க உங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சாப்பாடு என்னோடய ஸ்பெஷலுன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு பிடிச்ச சவு சவு கூட்டு தான் நான் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. நல்லா தேங்காய், ஜீரகம், சோம்புலாம் நல்லா அரைச்சி ஊற்றி நிறைய பூண்டுலாம் போட்டு தேங்காய் எண்ணெயிலே தட்டி தாளித்தோம். சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி கூட்டு. இது கூட ரசம் வச்சுருந்தா நல்லாயிருக்கும். ரசம் இன்றைக்கி நான் வைக்கல, மிஸ் ஆயிருச்சு. அப்புறம் வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. அது கூடவே வந்து அப்பளம் ஒரு நாலு இருந்துச்சு, அதையும் சேர்த்து பொரிச்சிட்டேன். இந்த கூட்டு கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதனால் அதையும் சேர்த்து பொரிச்சிட்டேன். அப்புறம் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி சுட சுட சாதம். அப்புறம் அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு நம்ம வீட்டில். நான் எப்போவுமே வந்து சாப்பாடுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பேன். எல்லாரும் கொடுப்பாங்க, நான் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பேன்னு எனக்குள்ளே ஒரு ஃபீலிங். ஏன்னா சாப்பாடுக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. என்னென்னா நிறைய கஷ்டங்களை பார்த்து நம்ம வளர்ந்துருப்போம். நான் நிறையவே பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த சாப்பாடு எவ்வளோ லேட்டானாலும் சரி, எத்தனை டிஷ் செய்ய சொன்னாலும் நான் அழகாக செஞ்சுருவேன். கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னா அப்படிலாம் பார்க்க மாட்டேன். எவ்வளோ செய்யணுன்னாலும் நான் செஞ்சுருவேன். ஸ்நாக்ஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சலிக்காமல் எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பேன். அதனால் நான் சாப்பாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். என்னை மாதிரி நிறைய பேர் அப்படி முக்கியத்துவம் கொடுப்பாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.